காவேரியன்ஸ் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, trade deficit அப்படின்னா அது ஒரு பேட் ஃபார் the country அப்படின்ட்டு. இதுதான் பாப்புலராக இருக்கிற ஒப்பீனியன். எனக்கு ஸ்லைட்டாக மாறுபட்ட கருத்து இருக்குது. அதை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறேன். ட்ரம்ப் வந்து பவருக்கு வந்தோடனே எக்கச்சக்கமாக டேரிஃப் எல்லா கண்ட்ரி மேலேயும் விதிச்சார். அதனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிஸ்னஸே அப்படியே ஆட்டங்கண்டு போயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் இந்த ட்ரம்ப் ஒன்று மறந்துட்டார் முக்கியமாக. இன்றைக்கி வந்து அத்தனை பில்லியனர்ஸ் வந்து அமெரிக்காவில் இருக்காங்க. எவ்வளோ பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 860 பீப்புள். அதுக்கு காரணமே அமெரிக்காவோட ட்ரேட் அண்டு ஃபைனான்ஸ் பாலிசி தான் அப்படின்னு சொல்லுவேன். இந்தியா கூட நிறைய ட்ரேட் டெபிசிட்டில் தான் ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ இந்தியாவும் அமெரிக்கா மாதிரி ஆகுமா அப்படிங்கிறது ஒரு கொஸ்டின் நமக்கு நேச்சுரலாக வரதான் செய்யும். நான் அதை பற்றி இது கடைசியில் இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு அமெரிக்கன் சுச்சுவேஷன் எடுத்து பார்க்கலாம். 1974லேருந்து 2024 வரைக்கும் அமெரிக்காவோட ட்ரேட் டெபிசிட்னால அமெரிக்கா வந்து எவ்வளோ கடன்காரனாக ஆகியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நியர்லி $26 ட்ரில்லியன் அப்படின்ட்டு அமெரிக்காவோட ட்ரேட் ரெப்ரசன்டேட்டிவ் பீட்டர் நவ்ரோங்கிறவர் சொல்கிறார். இது எப்படி வந்துச்சு அப்படின்னா, இவங்க வந்து நிறைய இம்போர்ட் பண்ணுறாங்க, ஆனால் அவங்க எக்ஸ்போர்ட் பண்ணுறது பார்த்தா ரொம்ப குறைச்சி. அதனால் அமெரிக்கன் ரிசர்வ் கரன்சி இருக்குது பாருங்கள், there is டாலரை, அதை வந்து இந்த சப்ளையர் எக்ஸ்போர்ட்டர்ஸ்க்கெல்லாம் கொடுக்கறதுனால இந்த எக்ஸ்போர்ட்டர்ஸ் எல்லாம் அந்த பணத்தை வச்சு அமெரிக்கன் அசட்ஸை வாங்குறாங்க. ஏதர் எக்விட்டியாக இருக்கலாம், இல்லாட்ட அது பாண்டாக இருக்கலாம், இல்லாட்டா பில்டிங் அந்த மாதிரி அசட்ஸாக இருக்கலாம். ஆனால் அமெரிக்கா எக்ஸ்போர்ட் பண்ணுறதை வச்சுக்கிட்டு, லைக் பணம் அந்த மாதிரி இதை எக்ஸ்போர்ட் பண்ணுறதை வச்சுக்கிட்டு அமெரிக்காவும் அசட்ஸ் வாங்குறாங்க ஃபாரினில். ஆனால் அந்த ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் பார்த்தா நெகட்டிவாக தான் இருக்குது. அதை தான் இவர் சொல்கிறாரு, $26 ட்ரில்லியன் இருக்குது அப்படிங்கிறாரு. ஏன் வந்து அமெரிக்காவில் 800 அண்ட் ஆட் பில்லியனர்ஸு உருவாக முடிஞ்சிச்சு அப்படின்னா, இந்த கான்ஸ்டண்ட்டாக மணி பிரிண்டிங் பண்ணுறதுனாலையும் இல்லாட்டா அந்த இம்போர்ட்டுக்கு பேமெண்ட் பண்ணுறதுனாலையும் அங்கே வந்து ரிஸ்க் கேபிட்டல் வந்து ரொம்ப lowest interest rate or the காஸ்ட்டில் கிடைக்கிது ஒன்று. இதனால் குளோபல் ஸ்கேல் கம்பெனிஸ்லாம் அங்கே உருவாக முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லலாம். இப்போ வாரன் பஃபட் எடுத்துட்டிங்கன்னா அவர் வந்து 1 or 2% interest ரேட்டில் வாங்கிட்டு ஜாப்பனீஸ் கம்பெனி இல்லை 5 ட்ரேடிங் கம்பெனிஸில் லைக் மிட்சுயி அந்த மாதிரி கம்பெனிஸ்லாம் வாங்கியிருக்காரு. அந்த கம்பெனி நல்லா பர்ஃபார்ம் பண்ணலைன்னா கூட அவங்க கொடுக்குற இன்ட்ரெஸ்டே மோர் தென் 5% இயர் இருக்குது. இவர் மட்டும் இல்லை, Jeff Bezos, Bill Gates, Tim Cook, Larry Page, there is கூகுளோட founders, இவங்க எல்லாமே பணக்காரனாக ஆகினதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சீப் கேபிட்டலும் அட் அ லோவஸ்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் கிடைக்கிறதுனால தான் அவங்க வந்து இந்த மாதிரி உலக லெவலில் ஒரு பெரிய கம்பெனியை உருவாக்க முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதுக்கு நெகட்டிவ் சைடு இல்லையா அப்படின்னு கேட்கலாம். இருக்குது, நெகட்டிவ் சைடும் இருக்குது. பணக்காரங்க தான் பணக்காரன் ஆகிட்டு இருக்காங்க ஒழிய, ஆனால் மிடில் கிளாஸ் அந்த லோவர் கிளாஸ் பீப்புள் வந்து அப்படியே தான் இருக்காங்க இந்த past 40 years or 50 years, அதையும் சொல்லி ஆகணும். அதே சமயத்தில் அமெரிக்கா வந்து ஒரு பெரிய கடன்கார நாடாக எடுத்து அபவுட் 26 ட்ரில்லியன் லெவலுக்கு அப்படின்னு சொல்லணும். ஆனால் இது பேடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை அப்படின்னு சொல்லணும். ஆனால் எதுக்காக இவங்க வந்து இந்த கடன் வாங்குறாங்க? இந்த பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியல்ஸ்லாம் சொன்ன பாருங்க, அவங்கெல்லாம் எதுக்கு வாங்குறாங்கன்னா நியூ ப்ராடக்ட்டு, இல்லாட்டா ஒரு ஐடியா இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்காக, இல்லாட்டா ஒரு ஐபி இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டிக்காக. ஏன்னா அமெரிக்காவில் நிறைய ட்ரக் வந்து கிரியேட் பண்ணுறாங்க புதுசாக. ஸோ இதுக்கெல்லாம் வந்து லோ காஸ்ட் ஃபண்டு கிடைக்கும் போது அவங்க வந்து மிரக்கல்ஸ் கிரியேட் பண்ண முடியுது. ஒரு பில்கேட்ஸ் உருவாக முடியுது, ஒரு ஆப்பிள்ங்கிற கம்பெனி உருவாக முடியுது. அதே மாதிரி இப்போ என்விடியா அப்படிங்கிற ஒரு கம்பெனி கூட அங்கேருந்து தான் வந்திருக்கு. ஸோ இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா அந்த cheap capital or the lowest இன்ட்ரெஸ்டில் available loan அப்படிங்கிற சொல்லலாம். அப்படியே இந்தியாவுக்கு வாங்க. இந்தியா கூட பார்த்தீங்கன்னா இந்த பாஸ்ட் 20 அதே டைம் பீரியட் எடுத்துக்கோங்க, 74லேருந்து 2024 வரைக்கும் இந்தியா வந்து எவ்வளோ லெவலுக்கு கடன் பட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 1.2 ட்ரில்லியன். அவங்க வந்து 26 ட்ரில்லியன், நம்ம வந்து 1.2 ட்ரில்லியன் டாலர்ஸ்க்கு நம்ம கடன் பட்டிருக்கோம். ஆனால் இந்தியா சிச்சுவேஷனும் அமெரிக்கன் சிச்சுவேஷனும் டிஃப்ரெண்ட்டு. இந்தியா எதுக்காக இவ்வளோ கடன் பட்டிருக்காங்க ஆர் நம்மளுடைய trade deficit வந்து இவ்வளோ ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம இம்போர்ட் பண்ணுறது எல்லாமே ஆயிலுக்காக இம்போர்ட் பண்ணுறோம், கோல்டுக்காக இம்போர்ட் பண்ணுறோம், other consumer items like electronic spare பார்ட்ஸுக்காக import பண்ணுறோம். ஸோ நம்ம இம்போர்ட் பண்ணுறதோ அமெரிக்கா இம்போர்ட் பண்ணுறதும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
நம்மக்கிட்ட அமெரிக்காலேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணுற மாதிரி நம்மக்கிட்ட இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டிஸும் கிடையாது, ஆர் த ஹைடெக் எக்யூப்மெண்ட்டும் கிடையாது, ஆர் ஹைடெக் சாஃப்ட்வேரும் நம்மக்கிட்ட கிடையாது. லைக் கூகுள் இல்லாட்டா ஃபேஸ்புக் அதே மாதிரி ஐட்டமும் நம்மக்கிட்ட கிடையாது. அப்போ இந்தியாவோட ஜோலி முடிஞ்சிருச்சா அப்படிங்கிற கொஸ்டின் நமக்கு வரும். அப்படி இல்லைங்க, இந்தியாவும் இப்போ வந்து ஒரு ஜஸ்ட் இன்ஃப்ளக்ஷன் பாயிண்டில் இருக்காங்க அப்படின்னு சொல்லணும். இதுதான் ஒரு டேர்னிங் பாயிண்ட் கூட அப்படின்னு சொல்லணும். இப்போ வந்து நம்ம டிஜிட்டல் இந்தியா ஒன்று கிரியேட் பண்ணிட்டோம். இப்போ மேனுஃபேக்சரிங்க்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்காக PLI scheme போடுறோம். அண்ட் அதே சமயத்தில் அந்த கம்பனன்ட்ஸ் மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்காகவும் இங்கே இன்னோவேஷன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவும் நிறைய எஃபர்ட் எடுத்துகிட்ருக்கோம். ஃபினான்ஷியல் அசிஸ்டன்ஸும் கொடுத்துட்ருக்கோம் நிறைய கம்பெனிஸ்க்கு. அதே மாதிரி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸும் இந்தியாவிலே ஒன்று உருவாகணும்னு சொல்லி அதுக்கும் நிறைய எஃபர்ட் எடுத்துகிட்ருக்கோம் நம்ம. ஸோ இந்த மாதிரிலாம் எஃபர்ட் எடுக்கிறதுனால மேபி அனதர் 10 இயர்ஸில் நம்மளும் அந்த மாதிரி இன்னோவேஷன் பாத்தில் போகிறதுனாலையும் அந்த மாதிரி ஹைடெக் ஏரியா நம்மளால் உருவாக்க முடியும் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன். அதனால் நமக்கு தேவை என்ன? அமெரிக்கா வந்து ஒரு கடங்கார நாடாக இருந்தால் கூட, ஆனால் அவங்க பண்ணுறதெல்லாம் ஹைடெக் எக்ஸ்போர்ட்டும் அண்டு இன்னோவேஷன் அண்டு இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டியும் சொல்லலாம். அதனால் ட்ரேட் டெபிசிட்டோ இல்லாட்டா இந்த கடன் சொல்கிறோம் பாருங்க, அது வந்து அது நெசசரிலி ஒரு ஈவிலாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அதை நம்ம மாற்றி அமைக்கணும். எப்படி அமைக்க முடியும் அப்படின்னா ஸ்மார்ட் பாலிசி மூலமாக பண்ணலாம். இல்லாட்டா குளோபல் அம்பிஷன் இருக்கணும். இந்த இன்னோவேஷனில் ஒர்க் அவுட் பண்ணோம்னா அண்ட் அதே சமயத்தில் வித் அ லாங் டேர்ம் ஃபோக்கஸும் இருந்துச்சுன்னா நம்ம வந்து இந்த கடன் இன்றைக்கி இருக்கிற அந்த 1.2 ட்ரில்லியன் கடனை கூட சுமை இல்லாமல் அதை வந்து அசட்டாகவும் நம்மளால் கன்வெர்ட் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். இதோட இந்த வீடியோட கடைசிக்கு வந்துட்டேன். இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you for that. இன்னொரு சந்தர்ப்பத்தில் வேற ஒரு டாப்பிக்கோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.